அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பற்றி படரும் பசலை. கதையாசிரியர் ஆதி தாமிரா. கதைப்பதிவு ஆகஸ்ட் 30, 2012. ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் வர வேண்டாம், வீண் அலைச்சல் தானே, நீங்க வீட்டில் இருங்கள், நான் போய்கொள்கிறேன். ஒவ்வொரு முறையும் வந்து வழி அனுப்ப நான் என்ன விருந்தாளியா, இல்லை சின்ன பிள்ளையா என்று முதலில் கிண்டலாகவும் பின்னர் அழித்து சொல்லவும் கேளாமல் அதன் பின் வாக்குவாதமாகவும் சண்டையாகவும் மாறும் இதே வாக்கியங்கள். ஒவ்வொரு தடவையும் நான் ஊருக்கு சென்று திரும்பும்போது இது நிகழ்கிறது எனக்கும் என் அம்மாவுக்கும் இடையே. அப்படி அவர் ரயிலடி வரை வருவதில்தான் எனக்கு என்ன குறைவிடப் போகிறது? அவரும் தான் வீட்டில் இருந்தால் என்ன பிரிவு? அந்த பிரிவை இன்னும் ஒரு மணி நேரம் தள்ளிப்போட முயலும் அங்கலாய்ப்பு. அந்த வாக்குவாதத்தின் தொடர்ச்சியாக சண்டை. ஊர் உலகத்துல பிள்ளைகள் அம்மாவை உடனே வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். எனக்கென்று வாய்த்திருப்பவை கொஞ்சமும் மதிப்பதில்லை. என் தலையெழுத்து ரயில் நிலையம் வரை கூட அனுமதிப்பதில்லை என்று கண்ணீரில் வந்து நிற்பார். இந்த வார்த்தைகள் எதுவுமே மனதிலிருந்து வருவதில்லை. பிரிவை மேற்கொள்ளும் பிள்ளைகள் மீதும் ஏதும் குற்றம் சுமத்தி அந்த பிரிவின் வலியை குறைத்துக் கொள்ளும் முயற்சி. ஆனால் அதனால் எந்த பயனும் இருப்பதில்லை. சில தடவைகள் நான் அமைதியாகவே இருந்து வரவேண்டுமானால் வாருங்கள் அம்மா என்று ரயிலடிக்கு அழைத்தாலும் கூட அவரே அறியாமல் அந்த சண்டைக்கான இன்னொரு காரணம் முளைக்கும். நான் பிடிக்கவில்லை என்று ஒதுங்கி பழைய சட்டையை என் பையில் எடுத்து வைத்துவிட்டு புதுச்சட்டையை போடாமலே வைத்திருந்து ஏன் இப்படி வம்பாக தொலைக்கிறாய், சம்பாதிக்கும் திமிரா, இதை சென்னைக்கு கொண்டு சென்று அலுவலகத்துக்குள் போட்டு சென்றால் தான் என்ன என்று துவங்கி தொடரும். பின்னர் பேருந்து நெல்லையை அடைந்ததும் கடைசி நேர இனிப்புகள் பழங்கள் வாங்கி கொண்டு ரயிலடிக்கு வந்தாயிற்று. இருக்கையையும் தேடி அமர்ந்தாயிற்று. இயல்பாக இந்த வாழ்க்கையையும் நிகழ்வுகளையும் தான் இன்னும் ஏற்றுக்கொள்ள இன்னும் முடியவில்லை. படிப்பு முடித்ததும் 22 வயதில் பிள்ளையை வேலை தேடி தனியே அனுப்பிய நாளில் உணர்ந்ததைப் போலவேதான் இன்று மணமாகி மனைவி குழந்தையோடு வாழும் தலை நரைத்து துவங்கிவிட்ட 36 வயது பிள்ளையை வழி அனுப்புகையிலும் உணர முடிகிறது. ரயில் கிளம்பும் நேரம் நெருங்க நெருங்க பேச்சில் ஒரு அர்த்தமிழந்த பரிதவிப்பு ஏற்படுகிறது. கண்கள் தழும்புகின்றன. அதை கேட்கவும் பார்க்கவும் முடியாமல் மனதை கல்லாக்கி கொண்டு உள்ளே பைகளில் அடுக்கி வைப்பதாய் பாவனை செய்கிறேன். வலுக்கட்டாயமாக புன்னகைத்து இயல்பாய் இருப்பதாக காட்டிக்கொள்ள முயல்கிறேன். இதற்காகத்தான் அவரை ரயிலடி வரை வர வேண்டாம் என்று சொல்வதும், ஆனால் அவர் அப்படி வராமல் இருந்தாலும் கூட அந்த பரிதவிப்பிலிருந்து மட்டும் என்னால் எப்போதுமே தப்பிக்க முடிவதில்லை. ஆரவாரமும் கொண்டாட்டமுமாய் நிகழ்ந்தது தங்கையின் திருமணம். 3 நாட்களாய் உற்சாகமும் மகிழ்ச்சியும். அன்றிரவு அவளை அந்த இன்னொரு வீட்டில் விட்டு வந்தது போது அவள் கண்கள் கொப்பளிக்க அழுத போது கூட, இயல்பு இது, உணர்ந்து நீயும் உணர் என் அன்பு தங்கையே, சிந்திப்பவர்களுக்கு இதென்றும் சிரமம் அல்லவே என்று கூறி சிரித்து விட்டு வந்துவிட்டேன். பக்கத்து ஊர்தானே, எப்பொழுதும் தங்கை என் பார்வை கோணத்தில் தானே என்ற இருமார்ப்பு. ஆயினும் அன்றிரவு வீட்டுக்கு வந்தபோது கத்திலறைந்த வெறுமை என் வாழ்நாளில் எப்பொழுதுமே நான் அறியாதது. அதன் வீச்சை பொறுக்க முடியாமல் இரவெல்லாம் நண்பர்களுடன் எங்கெங்கோ சுற்றி கொண்டிருந்துவிட்டு காலையில்தான் வீடு திரும்ப நேர்ந்தது.
கோழியின் சிறகு மறைப்பிலிருந்து வெளியேறி ஏதோ எல்லாம் தெரிந்தது போல் 3 அடிகள் விலகி இரையெடுப்பதைப் போல தலையை குனிந்து குனிந்து நிமிர்கிறது. நடை கூட இன்னும் படித்திராத அந்த பட்டு குஞ்சு முதன்முறையாக 6 மணி நேரங்கள் எங்கள் பிடியிலிருந்து உன்னை நாங்கள் விடுவித்து இவ்வளவு குன்னை தர வேண்டும். ஊரெங்கும் நடப்பது உலகெங்கும் நடப்பதுதான். சீருடை, புத்தகங்கள், பை, புதிய காலணிகள், உற்சாகமான ஏற்பாடுதான். ஆனால் முதல் நாள் உன்னை பள்ளியில் விட்டுவிட்டு மூடப்பட்ட பள்ளி கதவுகளுக்கு பின்னே எத்தனை நேரம் நின்று கொண்டிருந்தேன் சுபா. ஏன் என்னால் அங்கிருந்து நகர முடியவில்லை. யாரும் பார்ப்பார்களோ என்று போதனை எடுத்து காதில் வைத்துக்கொண்டு எதற்காக அவ்வளோ நேரம் நின்று கொண்டிருந்தேன். உடலை கொஞ்சம் தேற்றிக் கொள்ளட்டும், வயிற்று பிள்ளைக்காரியை கவனிக்கும் பொறுப்பும் நேரமும் நமக்கு இருக்க செய்கிறது என்று 3 மாதத்தில் ஊரில் கொண்டு போய்விட்டது மனைவியை. இதோ ஆயிற்று இன்னும் ஒரு முறை 3 மாதங்கள். அவளில்லாத அடுத்த இரவை கூட ஒரு தவிப்பில் விழுந்தது நினைவிருக்கிறது. சுதந்திரமாக இருக்கலாம், மது அருந்தலாம், புகைக்கலாம், நண்பர்களோடு ஊர் சுற்றலாம். தோளில் இருக்கும் சுமை இப்போது இல்லைதான். ஆனால் மனதில் ஒரு சுமையாக உட்கார்ந்திருப்பவளை எப்படி இறக்கி வைக்க முடியும்? யாரும் பார்க்க போவதில்லை என்ற நினைப்பில் தலையணைக்கு மேலே சரசரக்கும் அவளது ஷீபான் சேலைகளை விரித்து படுத்து தூங்க வேண்டியிருந்தது. நம்மை ஒரு சின்னஞ்சிறுமியைப் போலவும் அவள் கைவிட்டு அழகலாத பட்டு பொம்மையைப் போல அந்த சேலையை உணர முடிகிறது. மனதுக்குள் ஒரு மெல்லிய படபடப்பும். அலுவலகம் விட்டு வந்ததும் ஏதோ அரிதாய் காரணம் கண்டுபிடித்து தினமும் ஒரு வாக்குவாதம் செய்த நேரத்தை அமைதியாக கழிக்க முடியவில்லை. ஒரு நாளில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நிகழக்கூடிய ஸ்பரிசம் இல்லை. டிவியாலும் புத்தகத்தாலும் இந்த வெறுமையை போக்கிவிடவே முடியாது. எதிலும் கவனம் நிலைப்பதே இல்லை. உடலுறவின் கிளர்ச்சியைப் போலவே தொலைவில் இருக்கையில் ஏற்படும் இந்த மன உறுதலில் ஒரு பெரும் கிளர்ச்சி இருக்கிறது. 3 மாதங்களுக்கு பின் இதோ செல்கிறேன். வாயிலில் நின்று கொண்டிருக்கிறாள். வேறு யாருமில்லை. இருந்தாலும் கூட அவளுக்கு அது ஒரு பொருட்டாக இருந்திருக்காது என்று நினைக்கிறேன். அவள் முகம் எப்படி இருக்கிறது, வயிறு எப்படி இருக்கிறது, எதையும் பார்க்க கேட்க நேரமில்லை. அது வேறு முதலில் இந்த கணத்தை தீர்க்க வாயின்கிறாள். பயந்து கட்டியணைத்து ஒரு நாற்காலியில் அரைகுறையாய் சாய்த்து சாய்ந்த மார்போடு முகம் புதைத்து எத்தனை நிமிடங்கள் இருந்தாள். நின்று கொண்டிருந்தானே இருந்தாள். எங்கிருந்தோ ஓடி வந்தவள் போல் ஏன் இப்படி ஒரு படபடப்பும் துடிப்பும்? வாய் சொல் எதுமின்றி நாம் அந்த நிமிடத்தில் எத்தனை யுகங்களாக கதை பேசிப்போம். 90 நாட்களுக்கு முன்னால் நான் கையசைத்து அந்த வினாடி தொற்றியதா உன்னையும் என்னையும் ஒரு பசப்பும். அதனால்தான் நான் தவித்தேனோ? அதேதானே இப்போது உன் உடல் மொழியும் சொல்கிறது. பரவி வேர்பிடித்த அந்த பசலையில் இருந்து மீண்டெழுந்தானா நமக்கு இத்தனை நிமிடங்கள்? உறவுகள் தான் எத்தனை மெல்லிய இலைகளால் பின்னப்பட்டிருக்கின்றன. நெருங்கி இருக்கையில் ஆழ அமிழ்ந்தும் விலக விலக மேலெழும்பதுமாய் ஒரு மின்னிலையை போன்ற ஒரு தவிப்பு. அறிவு இவ்வுலகை ஆட்சி செய்யவில்லை. அறிவு மனிதத்தை பிழைத்திருக்க செய்திருக்க முடியாது. உணர்வுகள்தாம் நம்மை பல்கி பெருகியிருக்கவும் நெடும் வரலாற்றை நோக்கி வழி நடந்திருக்கவும் செய்திருக்க வேண்டும் இல்லையா?